ரைட், ஓகே, மண்ணினுடைய விவசாய முக்கியத்துவம் முதலாவது எழுதிக்கொள்ளுங்க எல்லாரும், முதலாவது எழுதிக்கொள்ளுங்க. ரைட், நீங்க சொல்லுங்க பாப்பா, நீங்க யோசிச்சு சொல்றேன்னா மண் என்னென்ன தேவைப்படும்? மண் மண்ணால தாவரத்துக்கு என்ன நன்மை சொல்லுங்க பாப்போம், யோசிச்சு சொல்லுங்க பாப்போம்.
தாவர வேரை பற்றி வச்சிருக்கும்.
வளர்ச்சிக்கு தேவையான ஊடக.
எஸ்,
தாவரத்துக்கு தேவையான நீர்.
திருப்பி சொல்லுங்க, எப்படி தாவரத்துக்கு?
வித்து களஞ்சியமாக தொழிற்படல்.
எஸ், வித்து களஞ்சியம் மாதிரி நீங்க யோசிச்சு சொல்லுங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய பாயிண்ட் சொல்லலாம் தானே.
தாவரத்திற்கு தேவையான நீரை பெற்றுக் கொள்ளுதல்.
ஆஹ் எஸ், தாவரத்துக்கு தேவையான நீரை தாவரம் மண்ணில் இருந்து பெற்றுக்கொள்ளும். ஓகே, அதே மாதிரி வித்து களஞ்சியம், அதாவது வித்துக்கள் நிறைய மண்ணில் வந்து காணப்படுது. ஓகே, வேற?
பயிரைப் பற்றி வைத்துக் கொள்ள.
எஸ், பயிரை வந்து பற்றி வைத்துக் கொள்ள, அதாவது பயிரை நிலையாக வச்சுக்கொள்ள. சில நேரங்கள்ல அடிக்கிற காத்து மழையில எல்லாம் பயிர் என்ன செய்யலாம், சரிஞ்சு விழலாமா இல்லையா? அப்ப அப்படி சரிந்து விழாம பாதுகாக்கிறது. ஓகே, வேற?
மண்ணங்கி.
போசனை கூறுகளை களஞ்சியப்படுத்தி வைக்க.
எஸ், மண்ணங்கில தொழிற்பாடு, போஷணை கூறுகளை வந்து களஞ்சியப்படுத்தி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. சரியா? Right, very good. இப்படி நிறைய விஷயங்கள் வருமாண்ணா. ஓகே, ஆஹ் அப்ப எழுதிக்கொள்வோம். முதலாவது இது உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் எல்லாம் வருமா? டேம் எக்ஸாம்ல ஸ்ட்ரக்சர் எல்லாம் போடுவாங்க. முதலாவது போசனை தேக்கமாக தொழிற்படுது, அதாவது நிறைய போசனைகள் இருக்கும். ஆனா முதலாவது போசனை தேக்கமாக தொழிற்படுது, போசனை தேக்கமாக தொழிற்படுது.
போசனை தேக்கமாக தொழிற்படுதல். ரைட், இரண்டாவது எழுதிக்கொள்ளுங்க பிள்ளைகள். இரண்டாவது நுண்ணாங்கிகளுக்கும் பேராங்கிகளுக்கும் தேவையான ஊடகத்தை வழங்குதல். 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 ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு யூனிட், சரியா? இதுல கெமிஸ்ட்ரி வருது, அது வருது, இது வருது என்ன சொல்லி நம்ம பயப்பட வேணாம். இன்ட்ரெஸ்டான ஒரு யூனிட், மிச்சம் ஈஸியான இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய ஒரு யூனிட். இன்ட்ரெஸ்டா படிச்சீங்கன்னா மிச்சம் ஈஸியா இருக்கும். அப்படியான அழகா விரிவா விளங்கப்படுத்தும் நிறைய விஷயங்கள், சரியா? நம்மளோட கிளாஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். ஓகே, அதெல்லாம் பயப்பட வேணாம். இந்த பேசிக் யூனிட் எல்லாம் நல்லா கிளியர் பண்ணிக்கொள்ளும்னு சொல்லிட்டேன். நுண்ணாங்கிகளுக்கும் பேராங்கிகளுக்கும் தேவையான ஊடகத்தை வழங்குது. ரைட், மூணாவது எழுதிக்கொள்ளுங்க. வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு, வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு, வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு, வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு. நிறைய வித்துக்கள் வந்து மண்ணில் காணப்படுது. வித்துக்களை தேக்கி வச்சு கொடுது மண். அப்ப வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். வித்து களஞ்சியமாக தொழிற்பாட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். வித்து களஞ்சியமாக தொழிற்பட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். வித்து களஞ்சியமாக தொழிற்பட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். அடுத்த எழுதிக்கொள்வோம் நாலாவது. வித்து களஞ்சியமாக தொழிற்பட்டு தாவரங்களின் தொடர்ச்சியான நிலவுகைக்கு உதவுதல். நாலாவது எழுதிக்கொள்ளுங்க. மழை நீரை தேக்கி வைத்து தாவரங்களுக்கு வழங்குதல். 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 மழை நீரை தேக்கி வைத்து தாவரங்களுக்கு வழங்குதல்.
டவுட் இருக்கா? Any doubts? Right. ஐந்தாவது எழுதிக்கொள்ளுங்க. ஐந்தாவது, பயிரை நிலையாக பற்றி வைக்க உதவுதல். பயிரை நிலையாக பற்றி வைக்க உதவுதல். பயிரை நிலையாக பற்றி வைக்க உதவுதல். பயிரை நிலையாக பற்றி வைக்க உதவுதல்.
சார்ஜ் நிக்காத
ரைட், ஓகே.
ம்.
ரைட். அடுத்து வந்து பாறை.
செஞ்சிட்டியா?
மூணு கணக்கு இருந்து சார்ஜ் ஏத்த ஏத்தும் போது சார்ஜ் ஏத்திட்டு பாக்குறேன்.
ம்.
ரைட். ஆஹ் அடுத்து வந்துட்டு பாறை. ஸோ அப்ப பாறைங்கிறது வந்து பாருங்க, கனியங்கள் அதிக அளவில் ஒன்று சேர்வதால தோன்றக்கூடிய திண்ம திணிவு. இப்ப கனியங்கள், கனிப்பொருட்கள் அதிகமாக சேர்றதால உருவாகக்கூடிய திண்ம திணிவத்தை நம்ம பாறைன்னு சொல்லுவோம். ஆஹ் குறித்த ஒரு கனிப்பொருளோ அல்லது பல கனிப்பொருட்களோ பெருமளவில் ஒன்று சேர்வதால் பாறைகள் வந்து உருவாகுது. என்ன, ஒரு கனிப்பொருள் அல்லது பல கனிப்பொருட்கள் நிறைய சேர்றதால இந்த பாறைகள் வந்து உருவாகுது. சரியா? உதாரணத்துக்கு வந்து இந்த calcium carbonate, magnesium carbonate. Calcium கார்பனேட்டும் magnesium கார்பனேட்டும் சேர்ந்து நமக்கு டொலமைட் உருவாகுது. கால்சியம் கார்பனேட்டும் மக்னீசியம் கார்பனேட்டும் சேர்ந்து டொலமைட் வந்து உருவாகுது. சரியா? அதே மாதிரி குவாட்ஸ், ஃபெல்ஸ்பார் இது சேர்ந்து வந்து கிரனைட் வந்து உருவாகுது. அப்ப இப்படி நிறைய இருக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம பின்னால பார்ப்போம். இதெல்லாம் பெருசா நீங்க ஞாபகம் வைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. சரியா? இந்த குவாட்ஸ், ஃபெல்ஸ்பார் சேர்ந்து கிரனைட் பாறை உருவாகுன்றது ஞாபகம் வச்சுக்கிறோம். மேலே இருக்கிற பெருசா தேவை நமக்கு. சரியா? பயப்பட தேவை. நிறைய பேர் பயம், நான் கெமிஸ்ட்ரி என்றாலே ஓ லெவல்லையே கஷ்டப்பட்டு எப்படியோ முடிச்சிட்டு வந்து இங்கேயுமா மாதிரி இருக்கும். பயப்பட வேணாம். சரியா? முக்கியமான சில விஷயங்கள் தெரிஞ்சா போதும். ஆஹ் நீங்க ஓ லெவல் கெமிஸ்ட்ரியில படிச்ச மாதிரி இந்த தாக்க வீதம் அது இது ஆஹ் மூல் மூல் மூலர் திணிவு அதெல்லாம் இங்கே இல்லை. சரியா? ஓகே. அடுத்து வந்து உருவாகும் விதத்தின் அடிப்படையில வந்து பாறைகளை நம்ம மூணா பிரிக்கலாம். இப்ப படிச்சோம் என்ன என்னென்ன எப்படி எப்படி பிரிக்கலாம்?
தீப்பாறை, அடையற்பாறை, உருமாறிய பாறை.
எஸ், தீப்பாறை. இப்ப இதை நோட் பண்ண தேவையில்ல, பிறகு நான் டியூட் தந்த பிறகு நோட் பண்ணுவேன். நான் தீப்பாறை, அடையல் பாறை, அதே மாதிரி உருமாறிய பாறை இப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், நம்ம டிவைட் பண்ணிக்கொள்ளே. சரியா? ரைட். மற்ற விஷயங்களை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். நான் உங்களுக்கு டியூட் தந்த பிறகு பார்ப்போமா? ஓகே. அப்ப இன்னைக்கு படிச்சதெல்லாம் விளங்கிட்டா? இன்னைக்கு படிச்சதெல்லாம் அழகா தெளிவா விளங்கிட்டா?
ஓ சார்.
ஓ சார்.
ரைட், அடுத்த கிளாஸ் உங்களுக்கு இந்த கிளைமேட் வந்து சரியானதுக்கு பிறகுதான் போடலாம்.
ஓ சார்.
என்னன்னு சொன்னா இப்ப இப்ப இங்க பயங்கர மழை பெய்யுது, நிறைய பிள்ளைகள் வந்து கிளாஸ்ல ஜாயின் ஆகவில்லை. ஏன்னா கிளைமேட் பிரச்சனையால எனக்கு ஷெட்யூல் பண்ண கிளாஸை திருப்பி கிளாஸ் இல்லைன்னு சொல்லி எல்லாமே வாய் சுட்டு தான் டெய் போட்டது. ஆஹ் அடுத்த கிளாஸ் வந்து நான் உங்களுக்கு ஆஹ் சொல்லுவேன். கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் இந்த கிளைமேட் கொஞ்சம் சரியாகட்டும், அதுக்கு பிறகு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், அப்ப நீ படிச்செல்லாம் நல்லா கிளியரா விளங்கிட்டு தானே? விளங்கிட்டா?
ஓ சார்.
ஓம் சார்.
ம் ஓகே, அப்ப அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம்.